السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எப்பொழுதும் எமக்கு பிரயோஜனம் தரக்கூடிய காரியங்களிலே நாம் ஆர்வமுள்ளவர்களாக, அதை தேடுபவர்களாக, அதை அடைவதற்கு முயற்சிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக். எப்பொழுதும் எதிலே உங்களுக்கு நலவுகள் இருக்குமோ, பிரயோஜனம் இருக்குமோ, பெனிஃபிட்ஸ் கிடைக்குமோ, அதை அடைவதற்கு நீங்கள் எப்பொழுதும் ஆர்வம் உள்ளவர்களாக இருங்கள், முயற்சி செய்து கொண்டே இருங்கள், தேடக்கூடியவர்களாக இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வை நம்பிய ஒரு முஃமின் எப்பொழுதும் தனக்கு பிரயோஜனமான விடயத்தை தேடிக்கொண்டிருப்பான், தன் மூலமாக மற்றவர்களுக்கு பிரயோஜனத்தை கொடுத்து கொண்டிருப்பான். ஒரு முஃமின் எப்பொழுதும் தனக்கு எது பிரயோஜனத்தை கொடுக்குமோ அதை அடைவதற்கு முயற்சி செய்வான், தேடிக்கொண்டே இருப்பான். இரண்டாவது, தனக்கு எது கிடைத்ததோ அது அந்த நல்ல விடயத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியவனாக, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக, மற்றவர்களுக்கு அந்த பிரயோஜனத்தை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், பத்து விடயங்கள் அது வீணானது, அதில் எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. அந்த பத்து விடயங்களும் எமது வாழ்க்கையிலே இருக்கவே கூடாது என்று இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள். முதலாவது சொல்கின்றார்கள், இல்முன் லா யுஅமலு பிஹி, அமல் செய்யப்படாத அறிவு. நாம் எத்தனையோ விடயங்களை தெரிந்து வைத்திருப்போம், ஆனால் அதை வாழ்க்கையிலே பிராக்டிக்கலிலே கொண்டு வரவில்லை என்றிருந்தால் நாம் தேடிய அந்த அறிவிலே, படித்த படிப்பிலே எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க மாட்டாது. ஏதாவது ஒன்றை நாம் அறிந்து கொண்டால் அதை எமது பிராக்டிக்கல் லைஃபிலே நாம் கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். எந்த அறிவின் மூலமாக ஒரு மனிதனது வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகவில்லையோ அந்த அறிவில் பிரயோஜனம் இருக்க மாட்டாது. அந்த அறிவை தேடுவதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார். இரண்டாவது சொல்கின்றார்கள், மன தூய்மை இல்லாத அமல். ஒரு மனிதர் அமல் செய்கின்றார், கஷ்டப்படுகின்றார், இரவு பகலாக விழித்திருக்கின்றார். அந்த அமலை செய்வதற்காக வேண்டி, தொழுவதற்காக வேண்டி, இப்படியான நல்ல காரியத்தை செய்வதற்காக வேண்டி நேரம் ஒதுக்குகின்றார். அவரது நோக்கம் உலகத்துடைய நோக்கமாக இருக்கின்றது, புகழ் நோக்கமாக இருக்கின்றது. மனிதர்கள் தன்னை புகழ வேண்டும், மனிதர்களிடத்தில் தன்னை பற்றிய பிரஸ்தாபம் மக்களுக்கு மத்தியிலே உயர வேண்டும் என்ற நோக்கிலே அவர் நல்ல காரியத்தை செய்கின்றார். அவர் செய்யக்கூடிய அமலிலே எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நாளை மறுமை நாளையிலே பழைய துணி போன்று அவர் செய்த அமல்கள் சுருட்டி வீசப்படும்.
அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மூன்றாவது சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வம், அந்த செல்வத்தின் மூலமாக உலகத்திலும் பிரயோஜனம் அடைவதில்லை, ஆகிரத்துக்கு தேவையான விடயத்தையும் அவர் அந்த செல்வத்தை செலவழித்து செய்வது இல்லை. இந்த செல்வத்தில் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க மாட்டாது. ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தால் அந்த செல்வத்தின் மூலமாக தனக்கும் தன் குடும்பத்துக்கும் தன் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் தனக்கு வேண்டியவர்களுக்கு அந்த பணத்தின் மூலமாக செலவழிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். அது உலகத்திலே கொடுக்கக்கூடிய பிரயோஜனமாக இருக்கின்றது. இரண்டாவது, அல்லாஹ் தந்த செல்வத்தை வைத்து பணத்தை வைத்து மறுமையை தேடிக்கொள்ள வேண்டும். மறுமைக்காக வேண்டி நாம் முற்படுத்த வேண்டும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்டை கொடுத்தார்கள் பங்கு வைப்பதற்காக வேண்டி. கேட்டார்கள், ஆயிஷா மா பக்கிய மின்ஹா, என்ன பேலன்ஸாக இருக்கின்றது, எஞ்சி இருக்கின்றது என்றார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், சந்து மட்டும்தான் மிஞ்சி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக விருப்பமானது ஆட்டின் சந்து. சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், சந்து மட்டும்தான் மிஞ்சி இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ரசூ ஆயிஷா, அனைத்தும் மிஞ்சி இருக்கின்றது, கொடுத்தது அனைத்துமே ஆகிரத்திலே அனுப்பிவிட்டோம், சந்து மட்டும்தான் எமக்கு மிஞ்சவில்லை, பேலன்ஸ் ஆகவில்லை, அது மட்டும்தான் உலகத்துடன் மாத்திரம் முடிந்து விட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அடுத்து பிரயோஜனமற்ற ஒன்றுதான், எந்த உள்ளத்தில் அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய ரசூலுடைய அன்பு, அல்லாஹுடைய வேதமாகிய குர்ஆனுடைய அன்பு இல்லையோ அந்த உள்ளத்தில் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க மாட்டார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுவது ஒரு வணக்கம், குர்ஆன் ஓதுவது ஒரு வணக்கம். அதைவிட மிகச் சிறந்த வணக்கம் என்ன தெரியுமா? தொழுகையை உள்ளத்தால் விரும்ப வேண்டும், நேசிக்க வேண்டும். குர்ஆனை உள்ளத்தால் விரும்ப வேண்டும், நேசிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ. யார் அல்லாஹ்வுடைய சின்னங்களை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடையாளங்களை, குர்ஆனை, நபியுடைய சுன்னாவை, எதெல்லாம் மார்க்கத்துக்கு ஒரு மனிதனை ஆகிரத்தின் பக்கம் நெருக்கி வைக்குமோ அப்படிப்பட்ட விடயத்தை ரெஸ்பெக்ட் பண்ணுவாரோ, நேசிப்பாரோ, கண்ணியப்படுத்துவாரோ, விரும்புவாரோ, அது உள்ளத்துடைய தக்வாவில் உள்ளது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றான். எமது உள்ளம் அதில் அல்லாஹ்வுடைய அன்பு நிறைந்திருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அன்பு நிறை நிறைந்திருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வேதம், நபியுடைய ஹதீஸ், மார்க்கம், மார்க்கத்துடைய கடமைகளை பற்றிய அன்பு நிறைந்த உள்ளமாக இருக்க வேண்டும். அந்த உள்ளத்தில் இந்த அன்பு இல்லை என்றிருந்தால் அந்த உள்ளத்தில் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க மாட்டார்.
அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பிரயோஜனமற்ற ஐந்தாவது விடயம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட உடல், பாடி. அந்த பாடி அல்லாஹ் விரும்பக்கூடிய இடத்தில் யூஸ் பண்ணப்படவில்லை என்றிருந்தால் அந்த உடம்பில் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க மாட்டார். அல்லாஹு தாலா முனாஃபிகுன்றது உட பொடியை பற்றி பேசுகின்றார். அவர்களது பொடி எப்படி இருக்கும் என்றால் பார்த்தால் உங்களுக்கு ஆச்சரியத்தை உண்டாக்கும், அவ்வளவு வாட்ட சாட்டமாக ஹேண்ட்ஸமாக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், அது சாய்த்தி வைக்கப்பட்ட பலகையை போன்று, எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. எனது உடல் அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியத்துக்கு பாவிக்கப்பட வேண்டும். எனது உடல் ஆற்றல், எனக்கு கொடுக்கப்பட்ட ஸ்கில்ஸ், எனக்கு கொடுக்கப்பட்ட திறமைகள் அனைத்தும் அல்லாஹ் விரும்பக்கூடிய இடத்துக்கு பாவிக்கப்படவில்லை என்றிருந்தால் எமது உடலிலும் எமக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றல்களிலும் எந்த ஒரு பிரயோஜனமுமே கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, பிரயோஜனமற்ற அடுத்த விடயம் நேரம். எந்த நேரம் அதில் வாழ்க்கையில் கடந்து சென்ற வீணாகி போன விடயத்தை மீண்டும் அடைவதற்கு முயற்சி செய்யப்படவில்லையோ அந்த நேரத்தில் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க மாட்டார். சில காரியங்களை அடைவதற்கு முயற்சித்திருப்போம், ஆனால் அடைய முடியாமல் போயிருக்கும். ஆனால் மீண்டும் அடைவதற்கு இப்போது உள்ள நேரத்திலே நாம் முயற்சிக்க வேண்டும். இரண்டாவது, இருக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி இன்னும் முன்னேறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். எமக்கு இருக்கக்கூடிய நேரத்திலே நாம் அடைய முடியாமல் போனதை அடைவதற்கு முயற்சி செய்யாமல் இருக்கின்றோம். அடைய வேண்டியதை அடைவதற்கு முயற்சிக்காமல் இருக்கின்றோம் என்றால் எமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் இதில் பிரயோஜனம் எதுவுமே கிடையாது என்று இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார். அடுத்து சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட சிந்தனை, அந்த சிந்தனையை எப்பொழுதும் தேவையில்லாத காரியத்திலே பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றார். அல்லாஹ் தந்த மிகப்பெரிய பாக்கியம் பகுத்தறிவு என்ற பாக்கியம், அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்த சிந்தனை என்ற பாக்கியம். மனிதன் சிந்திக்கக்கூடியவன். ஏனைய மிருகங்களுக்கும் மனிதனுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம், மனிதன் சிந்திக்கக்கூடியவன். எமது சிந்தனையை பிரயோஜனமான காரியத்திலே பயன்படுத்தவில்லையா கண்ணியமானவர்களே, எமது சிந்தனையை புத்தியை நாம் வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதும் சிந்தனையை தீட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எவ்வளவு நல்ல காரியத்தை பற்றி சிந்திக்கின்றோம், அல்லாஹுடைய படைப்புகளை, அல்லாஹுடைய வேதத்தை, எமக்கும் உலகத்துக்கும் மறுமைக்கும் பயன் தரக்கூடிய விடயத்தை சிந்திப்போமோ அந்தளவு எமது சிந்தனை விருத்தி அடையும், அதிலே பரக்கத் உள்ளதாக மாறும். சிந்திக்கவில்லை என்றிருந்தால், தேவையற்ற காரியத்தை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருந்தால் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அந்த சிந்தனையில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அது வீணாகி போனது என்று இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகிறார். கடைசியாக சொல்கின்றார்கள், எந்த மனிதனது முன்னெற்றி ரோமம் அல்லாஹுடைய கையிலே இருக்கின்றதோ, படைத்தவனது கையிலே இருக்கின்றதோ, அவனை பார்த்து பயப்படுவது, அவனிடத்தில் ஹோப் வைப்பது, இது உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனத்தையும் தராது. எப்பொழுது படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ்வை நீங்கள் பயப்படுவீர்களோ படைப்பினங்கள் அனைத்தும் உங்களை பயப்படும். எப்பொழுது ரப்பிடத்தில் உங்களது ஹோப் அனைத்தையும் வைப்பீர்களோ அல்லாஹ் நிச்சயம் நினையாத பக்கத்திலிருந்து, கற்பனைக்கு படாத திசையிலிருந்து அல்லாஹ் உதவி செய்வார். அதை விட்டுவிட்டு எப்பொழுது படைப்பினங்களை நாம் பயப்பட ஆரம்பிப்போமோ, படைப்பினங்களுக்கு பின்னால் நாம் ஹோப் வைத்து நாம் எதிர்பார்ப்பு நிறைந்தவர்களாக இருப்போமோ, அந்த எதிர்பார்ப்பிலும் அந்த பயத்திலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்க மாட்டாது என்று இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே எமக்கு எது நலவாக இருக்கின்றதோ, எமது பிள்ளைகளுக்கு, குடும்பத்துக்கு, உம்மத்துக்கு நலவை பெற்று தரக்கூடியதாக இருக்குமோ அந்த விடயத்தை அடைவதற்கு முயற்சி செய்வோம். அதை அடைந்தால் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு நாம் முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரயோஜனம் உள்ள விடயத்தை தேடி அடைந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.